எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கு உதட்டின் மேலே வந்து ரோமம் முளைப்பதை தடுக்க இயற்கை வைத்திய முறை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சிலருக்கு ரோமம் முளைக்கும், ஒரு சிலருக்கு வந்து அந்த இடம் ஒரு மாதிரி காயமாக இருக்கும், ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். இது ஹார்மோன் ப்ராப்ளத்தினால தான் இது ஏற்படும். இது எப்படி சரி செய்யலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி சரி செய்யலாங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். உதட்டுக்கு மேலே வந்து எலுமிச்சை பழம் எலுமிச்சை பழம் சாறு எடுத்துங்க, தேன் எடுத்துங்க, அப்படி இல்லைன்னா தயிர் எடுத்துங்க. ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு உதட்டுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இது மாதிரி நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது அந்த கருமை நிறம் போங்கிடும் போயிடும். சரிங்களா? அந்த எலுமிச்சை பழத்துல உள்ள அந்த எலுமிச்சையில சிட்ரிக் ஆசிட் வந்து அந்த கருமை நிறத்தை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் முடிவும் உதிரும். ஓகேவா? அந்த தேவையில்லாத முடியும் உதிர்ந்துரும். அடுத்ததா பீட்ரூட் அல்லது மாத மா மாதுளையின் ஜூஸை முகத்துல தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்யணும். முகத்தின் நிறம் சற்று அதிகரித்து புத்துணர்ச்சியோட இருக்கும். அடுத்ததா குப்பைமேனி இலை, வேப்பங்கொழுந்து, விரலி மஞ்சள் ஆகியவற்றை சேகரித்து வச்சுக்கணும். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலயும் உங்களுக்கு கிடைக்கும். இவற்றை மாவு போல நல்லா அரைச்சிட்டு தூங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி உதட்டு மேல பூசிடுங்க. தொடர்ந்து இரு வாரங்கள் பூசிட்டு வந்தோம்னா ரோமம் அல்லது மீசை போல அருவருப்பா இருக்கும் பார்த்தீங்களா, கருப்பா, அதெல்லாம் உதிர்ந்து அப்படியே அந்த இடம் பளிச்சுன்னு ஆயிடும். இரு வாரங்கள்ல இது இல்லைன்னா தொடர்ந்து கண்டினியூஸா செய்யும் போதும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததா எலுமிச்சை மற்றும் சர்க்கரை முப்பது கிராம் எடுத்துங்க. சர்க்கரையை எலுமிச்சை சாறு சேர்த்து சிறிது தண்ணி ஊற்றி கலந்து முகத்துல முடி வளர இடத்துல தடவி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு கழுவுங்க. இந்த முறைய வாரம் ஒரு முறை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. முடியின் வளர்ச்சியானது தடைபடும். அடுத்ததா கடலை மாவு, தயிர், மஞ்சத்தூள். இது ஒரு பாரம்பரிய முறைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முறையை அக்காலத்திலிருந்தே பெண்கள் பயன்படுத்திட்டு வராங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா கடலை மாவு, தயிர், மஞ்சத்தூள் ஆகியவற்றை ஒன்றா கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கங்க. முகத்துல தடவி நன்கு காய வச்சுட்டு அப்புறம் கழுவணும். இதனால முகத்துல வளரும் முடியின் வளர்ச்சி படிப்படியா குறைஞ்சிரும். அதற்கு அடுத்ததா பப்பாளி மற்றும் மஞ்சள் பப்பாளி. மஞ்சள் பப்பாளி மஞ்சள் தூளையும் ஒன்னா கலந்துக்கணும். பப்பாளி நல்லா மசிச்சுட்டு அந்த முகத்துல முடி வளர இடத்துல அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு மசாஜ் செய்யணும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்படி செய்யறதுனாலையும் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ஒரு சிறப்பான ப்ளீச்சிங் ஏஜென்ட்னே சொல்லலாம். இதனை துவரம் பருப்பு பொடியோட சேர்ந்து கலந்து முகத்துல தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவணும்னு வச்சுங்களேன். நாளடைவுல முகத்துல உள்ள முடியானது முடியின் நிறமானது மங்க ஆரம்பிக்கும்.
வாழைப்பழம் மற்றும் ஓட்ஸை பொடி செஞ்சு அதோட வாழைப்பழத்தை மசிச்சு சே மசிச்சிடணும். இதை நடத்தி கலந்து முகத்துல தடவி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிர்ந்த நீர்ல கழுவணும். இந்த முறையை வாரம் இரண்டு முறை மட்டும் செய்யணும். ஓகேவா? இது மாதிரி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது மு அதாவது உதட்டுக்கு மேலே உள்ள அந்த முடி வளர்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூனை முடியெல்லாம் போய் அந்த கருப்பு நிறமும் மாறிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.